Tamil Nadu Press and Media Reporters Union சார்பாக மதுரை மாவட்ட நிர்வாகிகளுக்கு எனது அன்பு கலந்த போகி பண்டிகை வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஆண்டு ஆங்கில புத்தாண்டு அன்று உங்களை நேரில் சந்தித்து உறுப்பினர் அடையாள அட்டையை வழங்கி மகிழ்வித்து உங்களையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தினேன். அதை இந்த வருடம் நான் ஒரு மாற்றமாக நமது தமிழ் தமிழ் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். தமிழ் புத்தாண்டில் உங்களை நான் கண்டு அடையாள அட்டையை வழங்கி உங்களிடம் மகிழ்ச்சியை தெரிவித்து மகிழ்விக்க நான் வந்து உங்களோடு உறவாடிக் கொண்டிருக்கிறேன். நமது யூனியன் ஆரம்பித்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்து விட்டது. இந்த இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. எல்லோரும் எல்லோரிடத்திலுமிருந்து எனக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் குவிந்த வண்ணம் இருந்தது. எனக்கு உங்களுடைய நீங்கள் குடும்பம் குடும்பமாக இருந்து எனக்கு யூனியனுக்கு பணி செய்தீர்கள், என்னோடு உறவாடினீர்கள். அதனால் எனக்கு கிடைத்த வெற்றி. இந்த வெற்றியை நான் உங்களோடும் கொண்டாட கொண்டு இருக்கிறேன். நான் இந்த மதுரை மாவட்டத்திற்கு முதல் நிகழ்வு கடந்த மாதம் சென்னை, தென் சென்னை, வட சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்களுக்கு உறுப்பினர் அடையாள அட்டையை கொடுத்து முடித்ததும் நமது தூங்கா நகரம் மதுரையில் அடுத்த நிகழ்வை வைத்து கொள்ளலாம் என்று கூறினேன். ராஜா சொன்னார்கள், திண்டுக்கல்லே வச்சுக்கலாமே அண்ணா அப்படின்னாப்புல. நான் சொன்னேன், மதுரை முடித்து திண்டுக்கல்லில் வைத்து கொள்ளலாம் என்று சொன்னேன். நாளை திண்டுக்கல்லில் நமது உறுப்பினர் அடையாள அட்டை தைப்பொங்கல் அன்று அங்கு பொங்கலோடு பொங்கலாக நாங்கள் அங்கு எங்களுடைய உறுப்பினர் அடையாள அட்டையை கொடுக்க இருக்கிறோம். அதேபோல் என்னுடைய ஆசான் என்று தான் சொல்ல வேண்டும், சட்ட வல்லுநராகவும் தென்னிந்திய மனித உரிமை கழகத்தில் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் அந்த அமைப்பை நடத்துவது லேசான இல்லை. நான் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நடத்தி கொண்டிருக்கிறேன். ஆனால் அந்த அமைப்பு முப்பத்தி ரெண்டு ஆண்டு வலுவாக நடத்தி கொண்டு இன்னும் நூறு ஆண்டுகளை கொண்டு சேர்க்கக்கூடிய எனது அருமை மாமா மணவாளன் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து எங்களுடைய நிகழ்வில் கலந்து சிறப்பு செய்ததற்கு முதற்கண் நன்றியையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் இங்கு வந்திருக்கக்கூடிய நமது மாநில அமைப்பு செயலாளர் வாசுதேவன் மாமா அவர்களையும் இந்த தருணத்தில் நான் மகிழ்வு கடமைப்பட்டுள்ளேன். அதேபோல் நமது ராமநாதன் அவர்களையும், அதேபோல் நமது டுக்காத்தி பிஆர்ஓ அவர்களையும், அதேபோல் இங்கு வந்திருக்கக்கூடிய பாலகுரு மாமா அவர்களையும் இந்த தருணத்தில் மதுரை மாவட்டம் தூங்கா நகரமாக ஒழிக்கக்கூடிய வேலையை இப்பொழுது சீரும் சிறப்புமாக எடுத்து சென்று கொண்டிருக்கின்ற நமது மாவட்ட தலைவர் ராம்குமார் அவர்களை இந்த நேரத்தில் பாராட்ட கடமைப்பட்டுள்ளேன். அதற்கு துணையாக எப்படி இருக்க வேண்டும் என்று நல்ல முறையில் பணியாற்றக்கூடிய மாவட்ட செயலாளர் தலவராஜ் அவர்களை பாராட்ட கடமைப்பட்டுள்ளேன். அதேபோல் ஊமையாக இருந்தாலும் வெடி போல் சவுண்டு கொடுக்கக்கூடிய நமது பொருளாளர், மாவட்ட பொருளாளர் மணிகண்டன் அவர்களை இந்த நேரத்தில் பாராட்டப்பட்டுள்ளேன். இப்பொழுது ஒரு முக்கியமான செய்தி, மாவட்ட துணைத் தலைவர் என்ற பொறுப்பை போட்டதும் சென்னையிலிருந்து மதுரை வரைக்கும் வால்போஸ்ட் மூலம் என்னை வாழ்த்திய நமது மாவட்ட துணைத் தலைவர் மணிராஜ் அவர்களுக்கு பாராட்டுக்களை தெரிவிக்கிறேன். ஏனென்றால் இதில் ஒரு சுவாரஸ்யம் என்னவென்றால், இவருக்கு என்னுடைய அலுவலகம் தெரியாது. ஆனால் விடிய காலம் என்னுடைய பையன் வந்து கேட்குறான், அத்தா உங்கள் போஸ்ட் ஒட்டி இருக்குது அப்படின்னா. ஏன் போஸ்ட்டை யாரடா ஒட்டி இருக்குது அப்படின்னு கேட்டால் என் பையன் வந்து சொல்லலாம், யாரோ ஒட்டிட்டு போயிருக்காங்க அப்படின்னா. அவருடைய அலுவலகத்தில் வந்து மூன்று நான்கு இடத்தில் இந்த துணைத் தலைவர் ஆனதும், அதுவும் அது விஜய் படம் ரிலீஸ் அன்னைக்கு அவருக்கு போட்டியாக நம்மளுடைய யூனியனுடைய துணைத் தலைவர் சிறப்பாக செய்தார். விஜய் அவர் விஜய் ரசிகர் மன்றத்தில் இருந்தாலும் அவ்வளவு பழு பழு இருக்கும் பொழுது கூட என்னை மறக்காமல் துணைத் தலைவர் போஸ்டர் போட்டு சென்னையிலிருந்து மதுரை வரைக்கும் வாழ்த்திய எனது மணிராஜ் அவர்களுக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இங்கு வந்திருக்கக்கூடிய நாராயணி மேடம் அவர்களும் இங்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். அதே போல் இப்பொழுது நமது நமது மதுரைக்கு புதியதாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஒரு பத்திரிகையில் இருந்து கொண்டு ஸ்பெஷல் கரஸ்பாண்டன்ட் மக்கள் காவலர் செய்தி பத்திரிகையில் உள்ள நமது ஆனந்த் பாரதி அவர்களை நமது மதுரை மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக அவரை நியமிக்கிறேன். அதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு வழங்குமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல் இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் இந்த போகி பண்டிகையில் பழையன கழிதல் அப்படி என்று சொல்வார்கள். அதுபோல் உங்களுடைய பழைய என்னென்ன நினைவுகள் இருக்குதோ அதெல்லாம் கழிந்துவிட்டு புதிய யூனியனின் புதிய பங்களிப்பாகவும் புதிய பரிமாணம் எடுத்து புதிய முயற்சியை எடுக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் நான் உங்களிடம் கூறிக்கொள்கிறேன். இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா சிறப்பாக நடந்தது. நம்மளுடைய யூனியனுடைய முக்கியமான நிகழ்வுகள் அங்கங்கே நடந்து கொண்டு தான் இருக்கிறது. நீங்கள் அந்த ஆண்டு விழாவில் எல்லோரும் அந்த யூடியூப்பில் பார்த்தால் தெரியும். இதேபோல் ஒரு சின்ன நிகழ்வு நம்மளுடைய மாநில தலைமை நிலை செயலாளர் மகேஷ் கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவருக்கு ஒரு சின்ன நிகழ்வு நடந்தது. அதை இந்த தருணத்தில் நான் உங்களிடம் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். ஆதித்யா அப்படின்னு சொல்லி ஒரு பிளாட் இருக்குது. அதில் ரெண்டாயிரம் வீடு இருக்குது. அதனுடைய அசோசியேஷன் செக்ரட்டரி இவர் அதில் வாடகைக்கு இருக்கிறார். இவர் இருக்கும் பொழுது அதில் ஒரு சின்ன நிகழ்வு நடந்தேறியுள்ளது. என்னென்னென்றால், அசோசியேஷன் செக்ரட்டரிக்கும் இவருக்கும் பிரச்சனை வந்து ரெண்டாயிரம் வீட்டுக்கு அசோசியேஷன் செக்ரட்டரியாக இருக்கிறவர், அவர் பேர் வந்து பிலால்னு சொல்லி ஒரு மார்வாடி. இவரும் மார்வாடி பொண்ணை தான் கல்யாணம் பண்ணியிருக்கார். அங்கு நடக்கும்போது அதனுடைய பண்டு, அசோசியேஷனில் பண்டு வந்து ஒம்பது கோடி ரூபா இருக்குது. அப்போ அந்த ஒம்பது கோடியில் வந்து இவர் வந்து அங்கே வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் நடக்கும்போது இவர் வந்து கேட்குறார். நம்மளுடைய தலைமை நிலை செயலாளர் கேட்கும் பொழுது அங்கே வந்து என்னென்னா பாதுகாப்புக்கே பவுன்சர்களை போட்டு அவரை வந்து அங்கே வந்து பாதுகாப்புக்கு வந்து பவுன்சர் செக்யூரிட்டியை போட்டு பண்ணுறாங்க. இப்போ சின்ன இது இஷ்யூ நடக்கும்போது என்ன நடக்குன்னா, இவர் போய் கேட்குறாரு. இமோஷனில் இவரை அந்த பவுன்சர் தள்ளி விட்டுருந்தாங்க. தள்ளி விட்டுட்டு வீடியோவை எடுத்துருந்தாங்க. இவர் வீடியோ எடுக்கலை. இவர் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு அதை தட்டி விடுதாரு. அந்த உடனே நிகழ்ச்சி வந்து இதானோடனே இவர் பக்கமும் ஒரு பத்து முந்நூறு பேர் இருக்காங்க. அங்கேயும் நிறைய பேர் இருந்துக்கிட்டு இது பண்ணும்போது உடனே நூறுக்கு ஃபோன் பண்ணுறாரு. நூறு ஃபோன் வண்டி வருது. இவர் தரப்பு கம்ப்ளைண்ட்டும் போய் ஸ்டேஷனில் கொடுக்குறாங்க. அவர் தரப்பு கம்ப்ளைண்ட்டும் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்குறாங்க. இது நைட்டு இரவு நாலாம் தேதி நைட்டு இரவு நடக்கிறது. உடனே இவர் என்ன செய்தார், ரெண்டு பேரும் விடியாக்காலம் வாங்க அப்படின்னு சொல்லி ஓட்டேரி ஸ்டேஷனில் அனுப்பி வைக்கிறாங்க. காலையில் மகேஷ் கிருஷ்ணன் பேசுகிறார். என்னென்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி அந்த வீடியோவை எடுத்து இவர் தள்ளுற வீடியோவை எடுத்து அந்த ரெண்டாயிரம் வீடு உள்ள குரூப்பில் இவரை போட்டுருந்தாங்க. இவர் மன உளைச்சலுக்கு ஆளாயிருந்தார். அடிக்கிற மாதிரி இவர் அடிக்கிற மாதிரி போட்டோடனே, இப்போ உங்களை அடிக்கிற மாதிரி ஒரு இதில் குரூப்பில் போட்டோடனே மன உளைச்சல் ஆயிருந்தார். இந்த மாதிரி தலைவரை எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல அப்படின்னு அவர் வந்து குறிப்பாக சொல்லணும்னா ஓட்டேரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு மாதம் ஒன்றரை லட்சம் ரூபாய் கொடுக்குறார். யார்? அந்த செக்ரட்டரி. அவர் மேலே யார் புகார் கொடுத்தாலும் புகார் எடுக்கப்படாதுன்னு சொல்லி அதுக்கடுத்து அந்த ஸ்டேஷனில் சேரு முதற்கொண்டு வாங்கி போடுற வேலைகள்லாம் பார்க்குறார். இது வந்து என்னென்னா, இது வந்து யூடியூப்பில் போகும். அதனால தான் நான் வந்து ஓப்பனாகவே பேசுகிறேன். இது என்னென்னா, இந்த நிகழ்வு நடக்கும்போது காலையில் எனக்கு ஃபோன் பண்ணோடனே நான் சொன்னேன், ஸ்டேஷனுக்கு போண்டான், கமிஷனர் ஆஃபீஸுக்கு போகணும், நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொன்னோடனே ஒரு பன்னெண்டு மணிக்கு அவர் ஸ்டேஷன் அங்கேருந்து வந்துருந்தார். கமிஷனர் ஆஃபீஸில் நாங்கள் டீ குடிச்சிட்டு இருக்கும்போது அவர்கிட்ட ஒரு கிரான்ஸ் கேட்குறேன், என்ன நிகழ்வு நடந்தது, உண்மைத்தன்மை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன். அவர் கூட நடந்த நிகழ்வில் நடந்த ரெண்டு பேரும் ஒன்றா வாராங்க. வரும்போது அவங்களும் சொல்கிறாங்க. உடனே ரைட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உடனே அங்குள்ள கமிஷனர் ஆஃபீஸில் டிசிஐஎஸ் அவர்கிட்ட வந்து முறையிடுதோம். என்னென்னு முறையிடுதோம், இந்த மாதிரி வந்து அது மாதிரி எங்கள் ஆட்களை இது பண்ணிட்டாப்புல, அவர் மேலே எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னு நான் டிசிட்ட சொல்கிறேன். இவர் டிசி ஐஏஎஸ் அங்குள்ள ஓட்டேரி டிசிட்ட பேசி சரி அப்படின்ட்டு நான் சே அங்கேருந்து கமிஷனர் ஆஃபீஸில் இருந்து கீழே இறங்கும் போது, சார் நீங்கள் போங்க, ஆனால் வந்து என்ன ஒரு ஒரு வார்த்தை மட்டும் விட்டோம்னா, ஒரே ஒரு வார்த்தை அவரிடம் சொன்னேன் டிசிட்ட, ஒரு வாரம் எஃப்ஐஆர் போடவில்லை என்றால் உங்கள் காவல் அலுவலகம் ஓட்டேரி அலுவலகத்தில் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவேன் என்று அங்கே அவர் முன்னாடி, அதுவும் கமிஷனர் ஆஃபீஸில் முன்னாடி நான் என்னுடைய தைரியத்தால் சொன்னேன். இந்த தைரியம் எப்படி வந்ததென்றால் உங்களால் தான் வர முடியும், ஏனென்றால் நீங்கள் இல்லைனால் நான் போராட்டம் நடத்த முடியாது. அதேபோல் சென்னை மக்களிடம் சொன்னேன். உடனே டிசி சொன்னார், நீங்கள் அதெல்லாம் பண்ண வேண்டாம், உங்களுக்கு நீங்கள் அங்கே போகும்போது உங்களுக்கு எஃப்ஐஆர் கையில் இருக்கும் அப்படின்னு. எந்த தாக்கீதும் கிடையாது, இவர் எந்த வீடியோ ஃபுட்டேஜும் கிடையாது. ஆனால் என்னன்னு கேட்டீங்கன்னா five nought six part two போட்டு நான் பெயிலபிளில் அவன் மேலே நாங்கள் அரெஸ்ட்டாக எஃப்ஐஆர் பதிஞ்சு எஃப்ஐஆர் நைட்லேயே வாங்கினேன் நான் நைட்டு வரைக்கும். இதில் வந்து D C involve, A C involve, inspector involve, மூணு பேருமே எனக்கு நைட்டு நான் அங்கேருந்து ஒரு மணிக்கு அஞ்சாந்தேதி நைட்டு ஒரு மணிக்கு அந்த ஓட்டேரி ஸ்டேஷனில் நீங்கள் நம்ம குரூப்பில் பார்த்துருப்பிய ஒரு ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ வெளியாகிருக்கும். அங்கே வந்து எழுநூற்றி எழுபது கிலோ குட்காவை வந்து அந்த ஸ்டேஷனில் நான் கண்டுபிடிச்சி அதுக்கடுத்து அசரக்காருக்கு சொல்லி IS SA Venkatesan அவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். அன்று இரவு நான் அன்று இரவு ஒரு மணி ஓட்டேரியில் இருக்கிறது பூராமே எல்லா ஓட்டேரி வடசென்னை என்றால் ஓட்டேரி பயங்கரமான ஏரியா. அந்த ஏரியாவில் ஏசி அதில் தான் இருக்கிறார், டிசி அதில் தான் இருக்கிறார். அந்த ஸ்டேஷனில் நைட்டு ஒரு மணிக்கு என்னுடைய ஆய்வை ரெடி பண்ணி எஃப்ஐஆரை கையில் வாங்கினதும் அந்த IS எஸ்ஏயை நான் வந்து சஸ்பெண்ட் செய்ய வச்சேன். அது வந்து நீங்கள் இப்போ நம்ம குரூப்லேயே இருக்குது, அந்த வீடியோ லீக் ஆனது. ஆனால் இதெல்லாம் வந்து எப்படின்னா எல்லாமே நான் மட்டும் செய்ய முடியாது, எல்லாம் நீங்கள் உங்களுடைய தைரியத்தில் தான் நான் செய்து கொண்டு இருக்கிறேன். ஆர்ப்பாட்டம் என்றால், ஒரு கண்டன போராட்டம் என்றால் ஒரு கூட்டம் இருந்தால் மட்டும்தான், உறுப்பினர்கள் சேர்க்கை இருந்தால் மட்டும்தான் இந்த போராட்டங்களும் உங்களுக்கு ஒன்று நடந்தாலும் இந்த போராட்டத்திற்கு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் நீங்கள் உறுப்பினர்களை அதிகமாக்க அதிகமாக்க அப்பொழுதுதான் நம்மளுடைய யூனியன் வெற்றி அடையும் என்று சொல்லி இந்த தருணத்தில் வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.